Hi my dear Bollywood peoples in the world, good morning. உலக மக்களே, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 வீடியோவோட விட்டுட்டேன். எனக்கு பிடிக்கல. ஆமாம், பொதுவாகவே எனக்கு இது பிடிக்கல, அது வேறு விஷயம். நான் சும்மா ஏதோ அப்படியே சும்மா இருக்கக்கூடாதுல்ல, அப்படியே நம்ம எதையாவது அப்படியே வெளியில் கொட்டிக்கிட்டே இருந்தால் உள்ளே தேங்கி தேங்கி அது வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்ற ஒரு லெவலுக்கு போகாது. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு 2 தடவை வந்துடுச்சு. ஆமாம் ஆமாம், இன்னும் அப்படியே தேக்கி தேக்கி உள்ளே வச்சா டம்முன்னு பலூன் வெடிக்கிற மாதிரி வெடிச்சிடும் ஹார்ட் தான் சொல்கிறேன். ஏன்னா நேற்று அந்த 2 வீடியோட முடிச்சுட்டேன் அப்படின்னாக்கா, இந்த கோயம்புத்தூர் சம்பவம், இந்த கோர சம்பவம், ஒரு பாப்பாவை வந்து இந்த பாலியல் துன்பம் பண்ணியிருக்கானுங்கள 3 பேர். அது நினைக்கும் போது ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக இருந்தது. அப்படியே விட்டு அடப்படா அப்படின்ட்டு. இதனால் எனக்கு எந்த புண்ணியம் இல்லைடா, எவன்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கறதும் இல்லை. நான் என்ன வீடியோ போட்டு துட்டு சம்பாதிக்கிறதுக்காக வீடியோ போடுறேன் அப்படி இல்லை. யாரோ ஒருத்தருக்கு நம்ம மெசேஜ் போய் சேர்ந்து அதன்படி அவர் சரி ஓகே இந்த கிழமை ஏதோ சொல்லுது, ஏதோ சொல்ல வருது, நம்ம கொஞ்சம் கவனித்து உஷாராக இருந்தால் ஏதோ வரும் பேரிடர்கள், பயங்கரமான பேரிடர்கள். இப்போ கோயம்புத்தூரில் நடந்ததுன்னா இந்த மாதிரி பேரிடர்கள் நிறைய நடக்கும். பயங்கரமாக போக போக பயங்கரமாக. இப்போ அமெரிக்காவில் பார்த்தியா அந்த ஃபிலடெல்பியா எல்லாம் அந்த ஜாம்பி சுற்றின்னு இருப்பான், ட்ரக்ஸ் எல்லாம் போட்டு துண்டுட்டு. அவ்வளோ பெரிய வல்லரசு நாடு. ஆனால் பிச்சைக்கார பசங்க ரோட்டில் அங்கே வந்து ஜாம்பிஸ் தான் கழுத்துல தான் தொங்க பொண்ணு சுற்றி இருப்பான், பார்த்துன்னு இருப்பேன். எல்லாம் எல்லாம் லாஸ் ஏஞ்சல்ஸ், அங்கே இங்கே கலிஃபோர்னியா, கலிஃபோர்னியா, ஃபிலடெல்பியா, எல்லா இடத்துலையும் அந்த பயலில் இருப்பானுங்க. ஏன்னா நான் அவனுக்கு பசிக்கும் போது அவன் பக்கத்தில் வந்து ஒரு சுவிட்சு வச்சுருப்பான் அமெரிக்கன்ஸ். அந்த சுவிட்சு அமுங்கினா போதும், சோறு வந்துடும். அது ஒரு அருமையான விஷயம் அவங்க பண்ணி வச்சுருக்கானுங்க. பிச்சைக்கார பசங்க பசிக்கும்போது பெல் அமுக்குனா, அவன் இருந்த இடத்துல பெல் அமுக்குனா சோறு அவன் இடத்துக்கு வந்துடும். அதை அவங்க பண்ணி விட்ருக்காங்க. பட் திட்டு பசங்க அமெரிக்கன்ஸ் ரொம்ப மோசமான பசங்க. அவங்கள பற்றி வந்து ஒரு மகா உன்னதமானவரே கொண்டவனுங்க அவனுங்க. இந்த யார், ஓஷோ, பகவான் ஓஷோவே கொண்டவனுங்க அவனுங்க. சரி, அதை பற்றி நான் பேசவில்லை. இந்த கோர சம்பவம், இந்த கோயம்புத்தூர் கோர சம்பவம், அந்த பாப்பா இதுக்கப்புறம் ஏதோ குத்து உயிர் குலை உயிராக இருக்குதாம்மா. அது எப்படி உடைய வாழ்க்கை நீ சொல்லுங்க பார்க்கலாம். அதோடைய வாழ்க்கை நீ எப்படி செல்லும், அது எப்படி என்ன மாதிரி ஒரு மனநிலையில் வாழும்? இதுக்கெல்லாம் காரணம் அரசாங்கம் தான் காரணம். காலங்காலமாக ஏங்க புத்தர் காலத்திலேயே திருட்டு பசங்க இருந்தாங்க. இல்லைன்னா புத்தர் ஏன் தத்துவங்கள் பேசுகிறாரு? அவர்ட்டுங்க திருவள்ளுவர் சொல்லாததாங்க திருட்டு பசங்களை பற்றி, அயோக்கிய பசங்களை பற்றி. முடிச்சுக்கிறோம் முள்ள மாதிரி அன்பு செலுத்து மயிரை பிடுங்க கத்தை கட்டணும். அப்போவே காலங்காலமாக இந்த கொடூரன்கள் இருக்காங்க. இதெல்லாம் மாறாதுங்க, இதெல்லாம் மாறாது. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.